திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்கு விவரங்களை பார்க்கலாம்.
தனி தொகுதியா சார் அது?
ஆமா, தனி தொகுதி.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் போ அர்ஜுனன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
திமுகவில் வந்து பி சீதாபதி சொக்கலிங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்க வந்து அதிமுக வாங்கிய வாக்கு வந்து எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், திமுக எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் திமுகவை விட பத்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல லீடு தான் சார் அது.
நல்ல லீடு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திண்டிவனம் தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், அதிமுக ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக முப்ப முப்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்ப அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா வாங்கிறத இணைத்து பார்த்தோம்னு சொன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி பார்த்தோம்னு சொன்னா திமுக வாங்கின வாக்கை விட அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் வந்து மூன்றாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
இது கூடுதல்னு சொன்னா கூட அதிமுக பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பின்னடைவு தான். ஏழாயிரம் ஓட்டு குறைஞ்சு குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு.
ஆமா, குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருக்குது.
ஏன்னா ஜெயிச்ச தொகுதியில ஒரு ஏழாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்குது.
ஆமா
ஆனாலும் அதிமுகவுக்கு அதை பெரிய பின்னடைவா இல்லையே, அது வந்து ஒரு குறைந்த அளவு தான் இருக்குது அது.
ஆமா.